நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். எப்பொழுது ஒரு மனுஷன் குற்றவாளி என்று தீர்க்கப்படுகிறான் அப்படின்னு பார்த்தா குற்றத்தை செய்யும் போது. அடுத்த கேள்வி வந்துடும், என்ன குற்றம் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருமானால், அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற சட்டத்தை மீறும் பொழுது அது குற்றமாகிறது. அப்படிதானே? அவனுக்குன்னு ஒரு சட்டம் நியமிக்கப்பட்டிருக்கும், அது அவனுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கும். அப்படி சொல்லப்பட்டு அவன் அறிந்திருக்கிற அந்த சட்டத்தை அவன் வந்து மீறுகிறான் என்று சொன்னால், அந்த சட்டத்திற்கு முன்பாக அல்லது சட்டத்தை இயற்றினவர்களுக்கு முன்பாக, அதை எதிர்பார்க்கிறவர்களுக்கு முன்பாக அவன் குற்றவாளியாக அவன் காணப்படுகிறான். உதாரணமாக இந்த உலக சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா, தடை செய்யப்பட்டதான வஸ்து பொருட்கள் ஏதாவது ஒன்றை வைத்திருக்கிறதை கண்டால் அவன் அந்த சட்டத்துக்கு முன்பாக, அந்த தேசத்தினுடைய சட்டத்திற்கு முன்பாக குற்றவாளியாக அவன் காணப்படுகிறான். இது தடை செய்திருக்கிற காரியம், இதை நீ வச்சிருக்க கூடாது, உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியாக சட்டத்திற்கு முன்பாக, தேச சட்டத்திற்கு முன்பாக அவன் காணப்படுகிறான். அப்படியே உதாரணமாக தேவனுடைய சட்டத்தின்படி களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று அவரால் சொல்லப்பட்ட, உதாரணமாக தான் சொல்றேன். அப்படி சொல்லப்பட்டவைகளை மீறுகிறவன் நியாய தீர்ப்பில் அவர் முன் குற்றவாளியாக நிற்கிறான். உடனே வந்து குற்றவாளி அப்படின்ட்டு ஆண்டவர் கையை காண்பித்து நம்மளை பார்த்து, நீ ஏன் இப்படி பண்ண, நீ குற்றவாளி அப்படின்ட்டு அவர் வந்து உடனே இந்த உலக சட்டத்தை போல நியாயம் தீர்ப்பதில்லை. ஆனால் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அந்த நாளிலே அவருக்கு முன்பாக நிற்கும் போது தேவனுடைய சட்டத்தின்படிதான், அதாவது அவருடைய வார்த்தைகளின்படிதான் நாம நியாயம் தீர்க்கப்படுவோம் என்று வேதம் சொல்லு. வித்தியாசம் புரியுதா? உலகத்தின் சட்டம் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனே நியாய தீர்ப்பு, தண்டனை. ஆனால் தேவனுடைய சட்டத்தின்படி நாம வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேவனால கண்டுபிடிக்கப்படுகிறோமானா, ஆமா, ஆண்டவர் அறிந்திருக்கிறார்ல. ஆனாலும் உடனே குற்றவாளி என்று நம்மளை தீர்க்காதபடிக்கு ஒரு நாளை குறித்து அந்த நாளிலே அவர் முன்பாக நிற்கும் போது குற்றவாளியாக நாம் இருக்கிறோம். இது ஒரு பெரிய வித்தியாசம். அப்ப உலகத்தால் குற்றவாளியாக தீர்க்கப்படுவதற்கும் தேவனால் குற்றவாளியாக தீர்க்கப்படுவதற்கும் உள்ளதான அந்த வித்தியாசம் நமக்கு புரிய வேண்டும். ஏனென்று சொன்னால் உடனே ஒரு தண்டனை கிடைக்கும் போது நமக்கு பயம் இருக்கும்ல. உடனே தண்டனை கிடைக்கும் போது அந்த தண்டனை என்ன பண்ணுவோம், தப்புவதற்காக நம்ம செய்ய மாட்டோம். தேவன் உடனே தண்டனை கொடுக்காதபடினாலே தேவனுடைய சட்டத்திட்டங்கள் நமக்கு பெரிதாக மதிப்புள்ளதாக மனுக்குலத்தினுடைய பார்வைக்கு அது காணப்படுவதில்லை. ஆமாம் இல்லையா?